புத்தாண்டை வரவேற்கும் சென்னை சாந்தோம் புனித தோமையார் தேவாலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இந்த திருப்பள்ளியை சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி தலைமையேற்று நடத்தி வைத்தார். இதில் 500க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ பெருமக்கள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு பிறந்திருக்கும் புதிய ஆண்டிற்கான தேவ வாக்கினை பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி வழங்கினார். இதனைத் தொடர்ந்து புத்தாண்டை வரவேற்கும் விதமாக கேக் வெட்டி சிறு குழந்தைகளுக்கு பேராயர் வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி இவ்வாறு தெரிவித்தார்.
கரங்களை உயர்த்தி
தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கும் ஏனைய அன்பு நேயர்களுக்கும் இந்த தேசிய புனித தோமாவின் திருத்தல பேராலயத்திலிருந்து எங்களது இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
உலகமானது காலத்திற்கு உட்பட்டது. காலத்தை படைத்த இறைவன் மனிதனுக்காக இன்னொரு ஆண்டினையும் தந்து அந்த ஆண்டின் மூலமாக அவரோடு பயணிக்க நம்மை அழைக்கின்றார். எனவே இந்த தினத்திலே நாம் அனைவரும் கடந்த ஆண்டிற்காக நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போன்று இப்பொழுது பிறந்திருக்கின்ற இந்த ஆண்டிலே இறைவனின் நாம் செய்த பிரார்த்தனையின் மூலமாக, ஜெபத்தின் மூலமாக நமக்கு தேவையான அனைத்து வரங்களையும் ஆசீரையும் நிறைவாக தர இந்த புத்தாண்டு திருப்பலியானது, ஜெபமானது நமக்கு உதவியாக இருக்கின்றது. உலக அளவிலே எங்கு பார்ப்பினும் சண்டைகள், சச்சரவுகள், போர்கள், அமைதியற்ற நிலைமை, மக்களிடையே சுமூகமான நிலைமை இல்லாத ஒரு தருணம். நம்முடைய தாயகத்தில் கூட நாம் அனைவரும் இன்னும் ஒரே நாட்டின் பிரஜைகள் என்பதை பல சமயங்களில் பல காரணங்களுக்காக மறந்து கொண்டிருக்கின்றோம். இந்த புத்தாண்டு நமக்கு தருகின்ற அன்பான செய்தி என்னவென்றால், இறைவன் நம் அனைவரையும் நேசிக்கின்றார். நமக்காக இந்த காலம் என்ற பரிசினை தரித்து கொண்டிருக்கின்றார். எனவே இந்த காலம் என்ற புத்தாண்டினை நல்ல விதமாக பயன்படுத்தி நம்மிடையே அமைதியும் மகிழ்ச்சியையும் நாம் படைப்பது நம்முடைய தலையாகிய கடமையாக இருக்கின்றது. நம்முடைய நாட்டிலே குறிப்பாக நீதியும் நேர்மையும் சகோதரத்துவமும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் பிறருக்காக நாம் நம்மையே அர்ப்பணிக்கக்கூடிய நல்ல உள்ளம் கொண்டவர்களாக, பிறர்நேசம் உள்ளவர்களாக வாழ இந்த ஆண்டிலே முயற்சி செய்வோம். பல வகையான முயற்சிகளை நாம் செய்ய தயாராக இருக்கலாம். நான் செய்வது அனைத்தும் பொருள் உள்ளதாக இருக்கட்டும், பிறருக்கு உதவி உள்ளதாக இருக்கட்டும், நம்மிடையே பரஸ்பர உறவை ஏற்படுத்துகின்ற ஒரு முயற்சியாக இருக்க வேண்டும் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியும் அமைதியும் சுபிட்சமும் நிறைந்த புத்தாண்டாக இந்த ஆண்டு இருக்க வாழ்த்துகின்றேன், ஜெபிக்கின்றேன். இறைவனிடம் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கின்றேன்.